வணக்கம் டெய்லி ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 7ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதால் பார்க்க ரொம்ப. ஸோ எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதோட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது. இந்த முறை ஒரு சூப்பரான ஒரு டாபிக் எடுத்து பேசுவோம், மறக்காம பாருங்க. மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சமாக இருக்காருங்க. ஸோ அப்போ என்ன மாதிரி விஷயங்களும் வீடு, சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள் அதனால் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து இப்போ வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது வீடு பொருட்கள் சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன அவமானங்கள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் போது உங்களுக்கு வந்து சுக்கிரன் வக்கரமாக 12ல் இருக்காருங்க. ஸோ வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் திருமணம் சம்மந்தமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து வக்கரமாக தான் இருக்கார். ஸோ வேலை விஷயங்களும் கொஞ்சம் தாமதம் இருக்கும், கொஞ்சம் இழுபறிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் வந்து உங்களுக்கு ஆயில்ய நட்சத்திரத்திலேருந்து வரார். ஸோ அது ரொம்ப நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வேலையில் வந்து சின்ன கெடுபிடிகள் கொஞ்சம் இருக்கும் நடுவில். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருப்பதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 6ஆம் அதிபதியான புதன் வந்து 12ல் வந்து புதன் வக்கரமாக போகும்போது வேலையில் கொஞ்சம் வந்து டிலேனஸ்ஸு, கொஞ்சம் பொறுமையாக போகிற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் கேட்ட இடத்துல வந்து கொஞ்சம் டிலேடாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கிடைக்கும், கொஞ்சம் அலைய வச்சு கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோமே. ஸோ மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதி 12லிருந்து வக்கரமாக இருக்கும்போது கணவன் மனைவிக்கு உள்ள தேவையில்லாத ஒரு சின்ன ஈகோ கிளாஷஸ் மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்பு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களது 8ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 8ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளையில் இருக்கும் வீடு, சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் இருந்தாலும் கொஞ்சம் மன உளைச்சலை கொடுக்கும். சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அம்மா கிட்ட பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. 9ஆம் அதிபதியான குரு. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2ல் இருக்கா. ஸோ 2ல் இருக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்களை கொடுப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல வருமானங்கள், வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள், அப்பா சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு காசு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதியான சனி வந்து 11ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள் இருந்தது. இப்போ வந்து 12க்கு போயிட்டார். கொஞ்சம் விரயங்கள், தொழில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரிய வருமானம், பெரிய ஒரு காசு சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். பட் இருந்தாலும் சனியும் ராகுவும் வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது தொழில் சம்மந்தமான விஷயங்களை வந்து கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்து கொடுங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து புது பலன்கள். இப்போ பார்க்க போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து உங்களுக்கு 4ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதி 12ல் இருக்கும்போது வீடு, சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். அதுவும் புதனுடைய சாரத்திலும் கொஞ்சம் டிலேடாக நடக்கும். எல்லாமே வந்து கொஞ்சம் டிலேடாக இருக்கும். வேலையிலையும் பார்த்திங்கன்னா நம்ம நினச்ச மாதிரி பாசஸ் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாமல் கொஞ்சம் இழுக்கிற மாதிரியான விஷயங்களையும் கண்டிப்பாக படுத்துரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக சந்திர தசாபதினா வீடு, சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதியாக இருந்து அவர் 4ல் நீச்சமாகும் போது அம்மாவுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, கொஞ்சம் டென்ஷன்ஸ் இருக்கும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வரும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் ஜாகிரதையாக ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி வந்துருங்க. ராகு வந்து இப்போ வந்து உங்களுக்கு 12ல் இருக்காருங்க. ஸோ 12ல் வந்து சனியோடு இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் மன உளைச்சல் கொடுக்குறது, இதனால் நைட்டு தூங்காமல் இருக்கிறது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் யோசிங்க, பொறுமையாக இருக்குது. சர்வ கோயில்கள் வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த மனதில் கொஞ்சம் அமைதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருங்க. ஸோ அது பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசா புத்தி அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது குரு வந்து இப்போ 2ல் இருக்காருங்க. அது வந்து இப்போ சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்க. ஸோ வெளிநாடு சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் ராகுடைய பார்வை இப்போ குருவில் இருக்கும்போது கொஞ்சம் எமோட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத ஒரு செலவு இருக்குதோங்கிற மாதிரி நினச்சிட்டு நைட்லாம் தூங்காமல் இருக்கிறது, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது மாதிரி யோசனைகளை நிறைய கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12ல் இருக்கும்போது அது குருடைய செலவு நிறைய சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் பெருசாக வரணுங்கிறதுக்காக நிறைய அலைச்சல், நிறைய மெனக்கெடுகள் இருக்கும். கொஞ்சம் செலவு அதிகமாக போகிற மாதிரியான ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும். குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்கள், நாளைக்கு பெருசாக வரணுங்கிறதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் 12லும் இந்த மாதிரி விரயங்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். ஸோ அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி புதன் வந்து பார்த்தீங்கன்னா 3 6ஆம் அதிபதி வந்து 12ல் வந்து வக்கரமாக இருக்கும்போது வேலை விஷயங்கள் வந்து கொஞ்சம் டிலேடாகவும் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக தான் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சாரத்திலிருந்து அது வந்து உங்களுக்கு 6ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுமோ அது வந்து 12ல் உள்ள சூரியன். ஸோ 12ல் வந்து கொஞ்சம் டிலேடாக இருக்கும். வேலை விஷயங்கள் வந்து நம்ம நினச்ச மாதிரி வேகமாக இருக்கும். அதே மாதிரி ஓனர்ஸோ பாசஸோ வந்து நமக்கு கொஞ்சம் நிறைய நெருக்கடிகள், ஒரு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். அதே மாதிரி கடன் வாங்கின இடத்துலையும் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மேஷ லக்னமாக வந்து சுக்கிர தசை அப்படின்னு சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2 மற்றும் 7ஆம் அதிபதி வந்து 12ல் வக்கரமாக சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் வந்து டிலேடாக கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். அதெல்லாம் வந்து வக்கர நிவர்த்தி ஆச்சுன்னா சரியாயிடும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுலையும் வந்து தேவையில்லாத சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கேல்குலேஷன். இந்த கேல்குலேஷன்லாம் வந்து பர்ஃபெக்டாக பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கரெக்டாக வருங்க. ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 11ல் வக்கரமாக இருக்காருங்க. ஸோ ஆறாம் அதிபதி வக்கரமாக இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக கொடுத்துரும். அதுவும் வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது வர வேண்டிய விஷயங்கள், அதாவது பெரிய லாபங்களோ பெரிய விஷயங்களோ வந்து கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ என்னடா இது வரமாட்டேங்கிற விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2, ஸோ ரெண்டாம் அதிபதியான புதன். ஸோ 2 அஞ்சாம் அதிபதி புதன் வந்து 11ல் நீச்சமாக, அதாவது வக்கரமாக இருக்கும்போது நல்ல பலன் கொடுக்கும். ஏன்னா ஒரு நீச்ச கிரகம் வக்கரமாக இருக்கும்போது நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளோட விஷயங்கள் நிறைய மாற்றங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மூணாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள், வீடு விற்பனை சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தாயார் தாயார் சார்ந்த உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த வாரம் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதியான சூரியன் வந்து 11ல் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சூரியன் புதனுடைய சாரத்துலேருந்து புதன் வந்து வக்கரமாக போகும்போது கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக கொடுத்துரும். தாயார் விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமான, அவங்க எல்லாமே தரது ரெடியாக இருந்தாலும் சில நேரத்தில் அவங்க சொல்கிறதோ செய்கிறதோ அப்புறம் பார்க்கலான்னு கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணுற மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா 11ல் வக்கரமாக இருக்கும்போது குழந்தைகள் ரொம்ப சிறப்பாக ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் வந்து சின்ன சின்ன சோம்பேறித்தனங்கள் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற போஸ்ட்பான் பண்ணுற மாதிரி விஷயங்களாக இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதி சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருந்தாலும் ரொம்ப வேகமாக இருந்ததுன்னா இப்போ பார்த்தா கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வேலை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய டாக்குமெண்ட் ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் 1க்கு 4 வாட்டி யோசித்து கையெழுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதில் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியான சனி வந்து 10ல் இருக்கிறது. இப்போ ஸோ 10லேருந்து இப்போ 11க்கு வந்துட்டார். ஸோ 11ல் வரும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அப்பா சம்மந்தமான விஷயங்கள், தொழில் சம்மந்தமான விஷயம் நல்ல வேகம், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்குது. இருந்தாலும் இப்போ சனி வந்து குருடைய சாரத்துலேருந்து ராகுல இருக்கும்போது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இப்போ பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இப்போ கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகிற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறனால கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும். ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி சூரியன் வந்து 11ல் இருக்காருங்க. நாலாம் அதிபதி 11 வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்களாக இருக்கும். பட் இருந்தாலும் நடைமுறையில் வந்து சின்ன சின்ன மன சலனங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஏன்னா வந்து புதன் வந்து அந்த புதனுடைய நட்சத்திரமும் அந்த சலனங்களை கண்டிப்பாக கொடுத்தோம். கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி இருந்தாலும் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள்லாம் கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்கும். நல்ல ஒரு சொத்து சம்மந்தமான விஷயம், நல்ல ஏற்றங்கள், தாயார் சம்மந்தமான விஷயம், வீடு நிலம் சம்மந்தமான விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு இருக்கிறது வந்து 3ல் வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் ஒப்பந்தங்கள் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பார்த்து கையெழுத்து போகிறது, டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான பக்கத்து வீட்டுக்காரரிடம் தேவையில்லாத மனஸ்தாபங்களோ ஒரு டென்ஷனாக வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசை, ராகு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்னும் போது ராகு வந்து உங்களுக்கு 11ல் இருக்கார். அது குருடைய சாதனம். 8ஆம் அதிபதியுடைய சாதனத்தில் போகும்போது நிறைய பேராசைகளை தூண்டி விட்டு அதில் மாற்றுறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஒரு பெரிய வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பும் நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார், சனி வந்து உங்களுக்கு வந்து இப்போ 11ல் இருக்கார். பெரிய லாபங்கள், தொழிலில் பெரிய லாபங்கள், அப்பானால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குமே. ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபுத்தி, குரு வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து இப்போ ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வந்து சந்திரனுடைய சார்ந்த ஒப்பந்தங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி, புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2 5ஆம் அதிபதி 11ல் இருக்கும்போது குழந்தைகள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் வந்து திடீர்னு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஆனால் குழந்தைங்க வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பிடிவாதமாக இருக்கிறத வந்து தவிர்க்க முடியாதுங்க. ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக வந்து கேது தசை வந்து கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ல் இருக்கார். ஸோ கேது 5ல் இருக்கும்போது நல்ல ஒரு ஆன்மீக சுற்றுலா போகலாங்கிற எண்ணங்கள், கொஞ்சம் வந்து பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் இருக்க லிட்டிகேஷன்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதெல்லாம் கிளியராக இருக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதி 11ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், வேலையில் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் எல்லாமே ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் இருக்கும். முதல்ல ரொம்ப வேகமாக இருந்துங்க, இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். எல்லாம் ஒரு கேல்குலேஷன்ஸ் தான். ஸோ இந்த ஒரு கேல்குலேஷன் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து 10ல் வந்து வக்கரமாக இருக்கார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வக்கரமாக இருக்கிறனால ரொம்ப தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்குறோம். அதுவும் குருடைய சாரத்தில் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் நிறைய கொஞ்சம் செலவினங்கள் ஆகிற மாதிரியான விஷயங்களே நான் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2ஆம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இந்த வாரத்தில் வந்து குடும்பம் சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதியான சூரியன், மூணாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியாக வந்து புதிய ஒப்பந்தங்கள் ஏதாச்சும் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதியான புதன் வந்து 10ல் இருக்கும்போது வீடு சம்மந்தமான விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் காலதாமதங்கள் இருக்கிற மாதிரி விஷயங்கள், அம்மாவுடைய பிடிவாதம், அம்மாவுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு பிடிவாதம், அம்மாவுக்கும் மாமியாருக்கும் கொஞ்சம் கிளாஷஸ் வரதுக்கான வாய்ப்பாக இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் 5ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 5ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உச்சமாய் வக்கரமாக இருக்கும்பொழுது அது 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் வந்து நம்ம நினச்ச மாதிரி பசங்க வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள், பசங்க கொஞ்சம் எதிர்த்து பேசுகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு 6ஆம் அதிபதியான செவ்வாய், 6ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்காருங்க. ஸோ அது வந்து வேலை விஷயங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையை வந்து எதாவது ஏடாகூடமாக பேசுகிறது, கொஞ்சம் பச்சை பச்சையாக பேசுறது, கலர் கலராக பேசுறதெல்லாம் பேசிடுவீங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் வரதான வாய்ப்புலாம் இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் 7ஆம் அதிபதியான குரு. ஸோ 7ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12ல் இருக்கும்போது என்ன மாதிரி இருக்கும், கணவன் மனைவி உறவில் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் இவங்க ஒரு ஊர் அவங்க ஒரு ஊர் ஒன்று சின்ன சின்ன பிரிவினைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சில நேரங்கள் வந்து மனைவிக்கு நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தலாம். அதுக்கப்புறம் வியாபார ரீதியாக வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கொடுத்துரும். ஸோ கொஞ்சம் வந்து ட்ராவல் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுக்கும். அதே சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயங்களை வந்து கொஞ்சம் வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. 8ஆம் அதிபதியான சனி வந்து வந்து இப்போ 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்சம் அதுக்கான முனைப்பாக இறங்கும்போது கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அதுவும் இப்போ சனி ராகு ஒன்றாக 10ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த டைமில் வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய மாதிரி மூலதனம்லாம் போட்டு பெருசாக ஆரம்பிக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் அதிபதியான செவ்வாய், 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 2ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள் வந்தாலும் கொஞ்சம் குடும்பத்திலும் தேவையில்லாத சலசலப்புகள், நண்பர்கள், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் அவமானங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபதி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதில் வந்து மீதம் லக்னமாக இருந்து சூரிய தசாபதினு சூரியன் 3ஆம் அதிபதியாக இருந்து 10ல் இருக்கும்போது புதிய ஒப்பந்தங்கள், புதிய கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. சில பேர் வந்து தொழில் ரீதியாக வச்சு நிறைய சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக வந்து சந்திர தசாபதி, சந்திரன் வந்து 2ல் இருக்கும்போது ரொம்ப நல்ல வருமானம், நல்ல ஏற்றங்கள் இருக்கும். வீடு விற்பனை, வீடு சம்மந்தமான விஷயம், கொஞ்சம் பராமரிப்பு வேலை, வண்டி வாகனங்கள் சர்வீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து மிதுன லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 2ல் வந்து இருக்கார். ஒரு 6ஆம் அதிபதியாக வந்து 11ஆம் அதிபதியாக இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் வந்து தேவையில்லாத மன உளைச்சல், கடன் சம்மந்தமான விஷயம், கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதேமாதிரி நண்பர்கள் மற்றும் எல்டர் பிரதர், மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் வாக்குவாதங்களாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்குது. தேவையில்லாத ஒரு நண்பர்களோட சுற்றுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. கொஞ்சம் பச்சை பச்சையாக பேசுவீங்க, கலர் கலராக பேசுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபதினா ராகு 10ல் இருந்து அது வந்து இப்போ குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். கணவன் மனைவி உறவுகளையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத மன சஞ்சலங்கள் வர்றதுக்கான கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபத்தினும் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி வந்து 12ல் இருக்கும்போது கணவன் மனைவி நடுவில் வந்து கொஞ்சம் நிறைய பிரிவுகளும் போது இவங்க ஒரு ஊர் அவங்க ஒரு ஊர், இல்லைன்னா கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். கொஞ்சம் வியாபார ரீதியான அலைச்சல்கள், நிறைய வெளியூர் பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபதினும் சனி வந்து 8ஆம் அதிபதி வந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் பேராசை காட்டி மற்றவங்க நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கனால இந்த டைமில் வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த டைமில் எதாவது பண்ணிங்கன்னா கொஞ்சம் இட உடம்பு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் உடம்பு முடியாதவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் மருத்துவ செலவு சில பேருக்கு வரதுக்கான வாய்ப்பாக இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து புதன் தசை, புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் வந்து வக்கரமாக இருக்கார். அது 4ஆம் அதிபதி வக்கரமாக இருக்கும். அம்மா கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. வீடு நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக கொடுத்துரும். மிதுன லக்னமாக இருந்து கேது தசை, கேது வந்து 4ல் இருக்கும்போது வீடு பராமரிப்பு வேலைகள் மற்றும் அம்மாவுடைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் சிகிச்சைகள், கொஞ்சம் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கொஞ்சம் கருத்து பேதங்கள் இருக்கும். அம்மாவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபத்தின் சுக்கிரன் வந்து 10ல் உச்சமாக இருந்த மாதிரி இப்போ வக்கரமாக இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் பிடிவாதம் பிடிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான். ஸோ இது வந்து எல்லாம் ப்ளஸஸ் மைனஸ் என்னென்ன இருக்குன்றதை வந்து கொஞ்சம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பு தான். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்னா நீங்கள் வந்து அதை அப்ளை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி என்னங்க, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணாலே போதுங்க, நம்ம கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. ஸோ அதை வந்து டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். இறைவனை வந்து நம்மக்கிட்ட பக்கத்தில் கொண்டு வரதுக்கு வந்து மனதார வந்து டெய்லி வந்து ஒரு மனிதன் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து மனதார பிரார்த்தனை பண்ணாலே அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பாங்க கண்டிப்பாக தேடி வரும். ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ ப்ராக்டிஸ் பண்ண சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னும் போது பெண்கள் விஷயங்களில் யார் வீக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம்தான். ஸோ இதை வந்து நம்ம அனுபவத்தில் வந்து நம்ம பார்த்து நிறைய நபர்கள், ஸோ நிறைய நபர்கள் நிறைய ஜாதகங்களை பார்க்கும்போது இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படிங்கிற பார்க்கும்போது மேஜராக நான் பார்த்ததுலேயே வந்து நம்பர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா மீனம். ஸோ மீன ராசிக்காரர்கள் மேஜராக வந்து அதில் வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆகிருப்பாங்க. ஸோ அந்த பெண்கள் விஷயங்கள் வந்து ரொம்ப வீக்கரான ஒரு ஆள் யாரானா மீன ராசிக்காரர். அதுவும் சுக்கிரன் அங்கே உச்சமாச்சுன்னு வைங்களேன், ரொம்ப ஊதாரித்தனமான ஒரு செலவுகள் செஞ்சுக்கிட்டு பெண்கள் விஷயங்களை பயங்கரமான ஒரு ஆட்களாக தான் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இதே கிடையாது. அதில் வந்து என்ன சொல்கிறது, ப்ளஸ்ஸு மைனஸ் இது அது எதுவுமே தெரியாது. ஸோ அந்த காமம்ங்கிற ஒரு விஷயம் மேலே வந்துருச்சுனாலே அவங்கள எல்லாமே மறைஞ்சு போயிடும். ஸோ டோட்டலாக வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல் துணிஞ்சு இறங்கக்கூடிய ஒரு கேரக்டரைசேஷனாக தான் அது மீனத்தில் சுக்கிரன் இருக்கிற ஆளுங்க. ஸோ மீன லக்னமாக இருந்து மீன ராசியில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மான அவமானங்கள்லாம் கேர் பண்ணாமல் காமத்தில் வந்து நுழைஞ்சிருவாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து ரொம்ப வீக்கரான விஷயங்களில் இறங்கிடும். அதுவும் பெண்கள் விஷயங்களும் ரொம்ப மோசமாக நடந்துக்கக்கூடிய ஒரு ஆட்களாக தான் இவங்க இருக்காங்க. ஸோ அதே காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவமானங்கள். ஸோ இவங்களுக்கு வந்து மீன லக்னத்துக்கும் மீன ராசிக்காரருக்கும் வந்து இந்த 3 8ஆம் அதிபதியாக சுக்கிரன் இருந்து அங்கே உச்சமாக இருக்கும்போது பெண்களால் நிறைய அவமானங்கள் சம்பாதிக்கிறவங்க அவங்க தான். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இப்போ பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்து வேலை விஷயங்களோ அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. வாழ்நாள் முழுவதும் வந்து அந்த பெண்கள் போகத்தில் வந்து ஓடிக்கிட்டு ஓடியாந்துட்டு இருந்த ஒரு ஆளாக தான் இருந்தது. நைட்டு நேரங்களில் திடீர்னு பார்த்தோன்னா கயாமயா கயாமனு கத்துவாங்க. பார்த்தீங்கன்னா அவன் வந்து எழுந்து ஓடுறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு வீக்கரான ஒரு ஆட்களாக தான் மீன லக்கணம் மீன ராசிகள். அதுவும் சுக்கிரன் உச்சமாக இருந்ததுன்னு வைங்களேன் ரொம்ப மோசமாக இருப்பாங்க. அதே கூட வந்து புதன், நீச்சமான புதனும் இருந்தது வைங்களேன் யாருன்னு கணக்கே கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் சொன்ன டயலாக் பார்த்தீங்கன்னா, நான் குப்பைக்காரியிலேருந்து ஏ கிளாஸ் வரை பார்த்தவங்க அப்படின்னு சொன்னாலும் வந்து இந்த மாதிரியான ஒரு ஆள் தான். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு காமத்தில் வந்து அதீதமான ஒரு கண்மூடித்தனமாக போகிற ஆட்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது திருவாதிரை நட்சத்திரம். ஸோ திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து அதுவும் வந்து திருவாதிரை நட்சத்திரம் அங்கே வந்து ராகு இருக்கிறவங்க வந்து ரொம்ப எமோஷனான விஷயங்களை பண்ணுவாங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷன் வந்து 3ஆம் இடமாக இருந்து அது வந்து ரொம்ப எமோஷனான விஷயங்களை பண்ணி விட்டுரும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு கண்மூடித்தனமான ஒரு காம உணர்வுகளால் பாதிக்கப்படுறதும் உண்டு தான். ஸோ இந்த மாதிரி ஆண்கள் இருக்கீங்கன்னா அவங்களுக்கும் அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துறது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி லக்னம். ஸோ கன்னி லக்னத்தில் வந்து உள்ள பிரச்சனை என்னென்னா, அது செவ்வாய் 3, 8 வந்து இந்த கன்னி லக்னத்தில் மட்டும் என்ன பிரச்சனைனா, அது பெண்களாக இருந்தீங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து பயங்கரமான ஒரு காம திரிகோணத்தில் வந்து ரொம்ப வீக்கராகிடுவாங்க. ஸோ அவங்க வந்து மான ஈனத்தை பற்றிலாம் கவலைப்படாமல், எப்படி அங்கே வந்து பொம்பளை பொறிக்குன்னு சொல்கிறோமோ இவங்களை வந்து ஆம்பளை பொறிக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப அதீதமான ஒரு காம இச்சைகள் அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து செவ்வாய் வந்து கண்ணிலே இருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது 3, 8ஆம் அதிபதியாக இருந்து அங்கே செவ்வாய் இருந்துச்சுன்னா ரொம்ப, அதுவும் கூட ராகுலாம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒன்று பார்வை எப்படி மீனத்தில் ஆண்களோ கன்னியில் வந்து பெண்களில் வந்து ரொம்ப மோசமான ஒரு வீக்னஸ் அதிகமாக இருக்கும். தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய குரோமோசோம்கள், அவங்களுடைய உடலில் இருக்க அந்த அணுக்கள் அந்த மாதிரி வேலை செய்யும் வச்சுக்கலாவே. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களும் ஜென்ரலாகவே எந்த லக்னமாக இருந்தாலும் 3இல் செவ்வாய் ராகு இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த எமோஷனான விஷயங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ லக்னத்தில் 3ல் வந்து செவ்வாய் ராகு இருக்குது, 3இல் ராகு இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த காம இச்சைகள் இருக்கும். அதே மாதிரி வந்து 7ல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஒரு பாவ கிரகங்களோட கூட்டணி ரொம்ப ஒரு விபரீதமான கூட்டணிகள்னும் போது சூரியன் செவ்வாய் வந்து கூடி 11ல் நிறைய கிரகங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை நிறைய இருக்கும். சூரியன் செவ்வாய், அந்த சூரியன் செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்ததுன்னா அதீதமான ஒரு காமனவர்கள் கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு வந்து கவுண்டே இருக்காது. ஸோ கான்டாக்ட் நம்பரில் பார்த்திங்கன்னா ஒரு 10 நம்பர் இருக்குங்கிற மாதிரி போகும். ஸோ அந்த மாதிரி 11இல் இருக்கவங்களுக்கு வந்து அந்த காம இச்சைகள் வரும். அதே மாதிரி வந்து எந்த, அதாவது உதாரணத்துக்கு வந்து ஒரு கன்னி லக்னமாக இருந்து 11இல் கடக 11ஆம் இடமாக இருந்து அங்கே வந்து செவ்வாய் நீச்சப்பெற்று இருந்ததுன்னு அவங்களுக்கும் வந்து அந்த செவ்வாய் தசாபுத்தி அந்த காலங்கள்லாம் வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலைகளையும் காம ரீதியான விஷயங்களை அவப்பேரை கண்டிப்பாக கொண்டாந்துரும். ஏன்னா கடகங்கிறது வந்து பச்சையாக சொல்லணும்னா அது 11ஆம் இடமா வந்துருச்சுன்னு வைங்களேன், அவங்க வந்து போகத்தில் வந்து அதிகமான நாட்டம் வந்து ஸோ அது எந்த கேடர்லாம் தெரியாது அவங்களுக்கு, ப்ளஸ்ஸு மைனஸ் அவன் யார் என்னன்னு அவங்களுக்கு அந்த விஷயம் தான் முக்கியங்கிற லெவலில் போயிடுவாங்க. ஸோ இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஆட்கள், இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ஸ் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக காம இச்சைகள் எதுவும் அந்த 3, 7, 11 வந்து 11 மேஜராக வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆச்சுன்னா அவங்க வந்து வேறு லெவலில் போயிடுவாங்க. உதாரணமாக வந்து ஒரு மகர லக்னமாக இருந்து விருச்சிகத்தில் வந்து நிறைய கிரகங்கள் இருக்கவங்க ஒரு பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களுடைய காண்டாக்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறி போயிடும். ஸோ அதனால் நிறைய கிரகங்கள் அங்கே இருந்து தசாபுத்தி அந்த நடக்கும்போது கண்டிப்பாக அந்த அவமானத்தை பற்றிலாம் அங்கே தெரியாமல் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு வீச்சுக்கள் அதிகமாக இருக்கும். ஸோ இதுதாங்க. ஸோ ஆண் பெண், ஆணுக்கு வந்து மீனம், கன்னி, பெண்ணுக்கு வந்து கன்னி.
இந்த மாதிரி லக்னத்தில் ஒரு செவ்வாய் இங்கே இருக்குது, அங்கே சுக்கிரன் இருக்குது, இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ்லாம் இருந்தால் ரொம்ப மோசமாக, அது ராகு கூட இருந்துச்சுன்னா ரொம்ப மோசமாக இருக்குன்றது அதிகமான ஒரு விஷயம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக அப்படி இருக்கான்றதை வந்து கமெண்ட்டில் போடுங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.